Sathyamangalam அருகே மெடிக்கல் பிரதிநிதியை கத்தியை காட்டி மிரட்டி காரில் கடத்திச் சென்று நகை மற்றும் செல்போனை கொள்ளையடித்த 7 பேர் கொண்ட கடத்தல் கும்பலை போலீசார் கைது செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கண்ணார்பாளையத்தை சேர்ந்தவர் மாடசாமி. 35 வயதான இவர் மெடிக்கல் ரெப்பாக வேலை செய்து வருகிறார். கடந்த 10ஆம் தேதி புளியம்பட்டி அருகே சாலையோரம் பைக்கை நிறுத்திவிட்டு செல்போனில் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு ஆம்னி வேனில் வந்த 7 பேர் கொண்ட கும்பல் கத்தியை காட்டி மிரட்டி அவரை ஆம்னி வேனில் கடத்திச் சென்றனர். வேனில் மாடசாமியின் கையை கட்டி போட்டதோடு அவரிடம் இருந்த செயின், மோதிரம் மற்றும் செல்போனை பறித்துக் கொண்டனர். கடத்தல் கும்பலை சேர்ந்த ஒருவர் மாடசாமியின் பைக்கை எடுத்துக்கொண்டு காரை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். ஆம்னி வேனில் இருந்த மாடசாமியை கடத்தல் கும்பல் சரமாரியாக தாக்கியுள்ளது. இதில் படுகாயமடைந்த நிலையில் இருந்த மாடசாமியை புங்கம்பள்ளி என்ற இடத்தில் ஆம்னி வேனில் இருந்து கீழே தள்ளிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். படுகாயத்துடன் இருந்த மாடசாமி இது குறித்து புளியம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த புளியம்பட்டி போலீசார் கொள்ளையர்கள் அடையாளம் குறித்து மாடசாமி அளித்த தகவலின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் சரவணன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு கடத்தல் கும்பலை தேடி வந்தனர். இந்நிலையில் கடத்தல் கும்பலை சேர்ந்த புளியம்பட்டி அருகே உள்ள இந்திரா நகரை சேர்ந்த பிரகாஷ் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் பவானிசாகரில் உள்ள இலங்கை தமிழர்கள் அகதிகள் முகாமை சேர்ந்த பவானந்தன், புளியம்பட்டியை சேர்ந்த நீலாகுமார், திருப்பூர் மாவட்டம் அவினாசியை சேர்ந்த கார்த்திகேயன், தீபக்குமார், கோவையை சேர்ந்த ஸ்ரீபால், வெங்கநாயக்கன்பாளையத்தை சேர்ந்த தன்ராஜ் ஆகியோரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து தங்க நகைகள், பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களை சத்தியமங்கலம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட ஸ்ரீபால் மீது ஏற்கனவே கொலை வழக்கும், பவானந்தம் மீது அடிதடி உள்ளிட்ட வழக்குகளும் உள்ளது.